itamilthaai நேயர்களுக்கு நல்வணக்கம். 27 நட்சத்திரங்களில் தரணியாழ்வார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்ற பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்வு மேம்பட நாடி வந்து தரிசிக்க வேண்டிய தலம்தான் ஸ்ரீ சுந்தரநாயகி சமேத ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் நல்லாடையில் அமைந்திருக்கும் பழம்பெருமை வாய்ந்த ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயத்திற்கு உங்களை அழைத்து செல்வதில் மிகுந்த பெருமிதம் கொள்கிறது itamilthaai. மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16 என்று சிரஞ்சீவி வரமளித்த தலம் ஸ்ரீ அபிராமி உடனுறையும் ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் ஆலயம் என்பதை அறிந்திருப்பீர்கள். ஆனால் அந்த மார்க்கண்டேயன் தனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று வரம் வேண்டி அவனது தந்தை மிருகண்ட ரிஷி புத்திர காமேஷ்டி யாகம் நடத்திய தலம் இந்த அக்னீஸ்வரர் ஆலயம்தான் என்பது பலரும் அறியாதது. ஆக மிருகண்ட ரிஷியே புத்திரபாக்கியம் வேண்டி வழிபட்ட தலம் இது என்றால் புத்திர பேறு அருள்வதில் அளப்பரிய சக்தி கொண்டது இத்தலம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். முதலில் மார்க்கண்டேயன் பிறப்பையும் இத்தலத்திற்கு திருநல்லாடை என்ற பெயர் வந்த சுவையான வரலாற்றையும் தெரிந்து கொள்வோம்.
மிருகண்ட ரிஷி தனக்கு குழந்தை வரம் வேண்டி புத்திர காமேஷ்டி யாகம் நடத்துவதற்கு பொருள் உதவி கேட்டு அப்போதைய மன்னன் விசித்திர வீர சோழனிடம் விண்ணப்பித்தார். மன்னரும் மனமகிழ்ச்சியுடன் நிறைவான பொருள் உதவி அளித்தார். இத்தலத்தின் கிழக்கு பகுதியில் குண்டம் அமைத்து மாசி மாத மகா சிவராத்திரி அன்று யாகம் தொடங்கி நான்காம் கால பூர்ணாகுதி நிறைவு பெறும் நேரத்தில் சாலிய மாமுனிவர் என்கிற சிவனடியார் ஒரு நவரத்ன பரிசுத்த பட்டாடை ஒன்றினை மன்னரிடம் கொடுத்து அதனை அக்னீஸ்வரர் மீது சாத்தும்படி கேட்டுக்கொண்டார். அதனை மன்னர் ரிஷிகளிடம் கொடுக்க ரிஷிகளோ அந்த பட்டாடையை திடீரென ஹோமத்தீயில் இட்டனர். அதனை கண்ட சாலிய மாமுனிவர் பதட்டத்தோடு பட்டாடையை தீயில் எரிய விட்டதைக் கண்டு மனம் வருந்தினார். அப்போது மிருகண்ட மகரிஷி, பக்தா, மனம் வருந்தாதே, நீ கொடுத்த ஆடையை அக்னியில் இட்டு அழிக்கவில்லை. அக்னி வடிவில் உள்ள எம்பெருமான் அக்னீஸ்வரருக்கே அளித்தோம். நாளை இறைவனின் திருமேனியில் அவ்வாடை இருப்பதை நீ காண்பாய் என கூறினார். அவ்வண்ணமே தீயிலிட்ட அந்த ஆடை ஈசனின் திருமேனியில் நல்லாடையாக இருக்க கண்ட முனிவர் பேரானந்தம் அடைந்து கண்ணீர் மல்க அன்பருக்கு அன்பரே அருள் சுரக்கும் நல்லாடை தரித்த நாதரே என்று மகிழ்ச்சி பொங்க பாடினார். அதனால் இத்தலத்திற்கு திருநல்லாடை என்று பெயர் ஏற்பட்டது. மகரிஷி யாகம் நடத்திய இடம் இன்றும் குண்டம்குளம் என்றழைக்கப்படுகிறது. யாகம் நடத்தி வழிபட்ட பின் மிருகண்ட மகரிஷிக்கு மார்க்கண்டேயன் மகனாக பிறந்தான். இந்த யாகம் நிறைவு பெற்று மிருகண்ட ரிஷியின் பிரார்த்தனை நிறைவேறிய நாள் பரணி நட்சத்திர தினம். எனவேதான் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இத்தலம் பரிகார ஸ்தலமாக போற்றப்படுகிறது.
ஓம் ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. என்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பிரயந்தாய் போற்றி, பாகம் வெண்ணூர் ஆனாய் போற்றி, ஆவா கழகதிரளே போற்றி, கைகை மலையானே போற்றி போற்றி, சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தாதகே சரண்யே திரும்பரி நாராயணி நமோஸ்துதே. எல்லாருக்கும் நமஸ்காரம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா நல்லடை என்றும் கிராமத்தில் அருள்மிகு சுந்தராம்பிகா சமேத அக்னீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஸ்தலம் பரணி நட்சத்திர பரிகார ஸ்தலமாக விளங்கி வருவது. இந்த பரணி என்றும் அக்னி என்றும் ருத்ரா அக்னியின் ரூபமாக சுவாமி இங்கே பிரத்யக்ஷமாக காட்சி அளிச்சு கொண்டு இருக்கிறார். அக்னி போடப்பட்ட ஆடை திருமேனியில நல்ல விதமா இருந்ததுனால இந்த ஊருக்கு திரு நல்லாடை என்று பேர் பெற்றது. தற்பொழுது மருவி நல்லாடை என்று அழைக்கப்படுகிறது. அக்னீஸ்வர் ரூபமா மிருகண்ட மகரிஷிக்கு எம்பெருமான் சிவபெருமான் காட்சி அளித்திருக்கிறார். அக்னியில் பல வகை உண்டு. அதில் பரணி என்றும் ருத்ரா அக்னி என்றும் ஒரு வகை என்று எம்பெருமான் மிருகண்ட மகரிஷிக்கு காட்சியளித்து இன்றும் பரணி நட்சத்திரத்தன்னைக்கு அக்னி வேள்வியானது நடைபெற்று வருகிறது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் இல்ல, அனைத்து 27 நட்சத்திரக்காரங்களுக்கும் பரிகார ஸ்தலம். இந்த பரணி நட்சத்திரத்தன்னைக்கு எள் தீபம் சுத்தமான நல்லெண்ணெயில விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணா பித்திருக்கள் தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். இந்த கோயில்ல வந்து அர்த்தநாதீஸ்வரர் வந்து அமர்ந்த கோலத்துல இருக்காங்க. அதனால கணவன் மனைவிக்கு ஒற்றுமைக்கு உகந்த ஸ்தலம். இங்க நவக்கிரகம் கிடையாது. சனீஸ்வர பகவான் வந்து பிரதானமா இருக்காரு. அதனால சனி தோஷ நிவர்ஸ்தலம். சுவாமி அக்னீஸ்வரர் வந்து மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. அதனால 1000 கிழக்க பார்த்த சிவாலயத்தை தரிசனம் பண்ண பலன் நமக்கு கிடைக்கும். சுந்தரநாயகி இங்க அழகு ரூபமா இருக்கா. தெற்கு நோக்கி இருக்கிறதுனால யமபயம் நீங்கும்.
கிபி 1146 முதல் 1163 வரை ஆட்சி செய்த இரண்டாம் ராஜராஜ சோழன் காலத்தில் அக்னீஸ்வரர் திருக்கோவிலின் கருவறை கருங்கல்லால் எழுப்பப்பட்டது. அந்த சோழ மன்னனுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்த தலமும் இதுவாகும். அர்த்தநாரீஸ்வரர் அனைத்து ஆலயங்களிலும் நின்ற கோலத்தில் காட்சியளிப்பார். ஆனால் இவ்வாலயத்தில் அமர்ந்த கோலத்தில் இருப்பது தனிச்சிறப்பு. யமபயம் நீங்குவதோடு கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பானதாகும். 1000 சிவாலயங்களை தரிசித்த பலன் இந்த மேற்கு திசை நோக்கியுள்ள அக்னீஸ்வரரை வணங்க கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் பரணி நட்சத்திர நாளன்று அக்னி வேள்வி நடைபெறுகிறது. அன்றைய நாளில் பரணி நட்சத்திரக்காரர்கள் சுவாமி அம்பாளை வணங்க இரட்டிப்பு பலன் கிடைக்கும். வேண்டுவன யாவும் நிறைவேறும். சுத்தமான நல்லெண்ணெயால் எள் தீபம் ஏற்றி வழிபட திருமண தடை நீங்கும். பித்ருதோஷம் நிவர்த்தியாகும்.
ஓம் நம சிவாய. நமஸ்தே ஜெகதீஸ்வராய ஸ்ரீ வன்னிகிபுரீஸ்வராய சிவாய லோகஸ்ய இதப்பிரதாய ஸ்ரீ சுந்தரநாயகம்பியா அரசிம்ஸ்தாய ஸ்ரீ அக்னீஸ்வராய சிவாய நம சிவாய. வணக்கம். அடியேன் ஹரிகர சிவம். இந்த நல்லாடை சுந்தரநாயகம்பியா சமேத அக்னீஸ்வரர் திருக்கோயிலில் பரணி நட்சத்திர பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. முன்னொரு காலத்தில் சிவநேச நாயனார் ஹம்பிலேருந்து கர்நாடக மாநிலத்திலேருந்து ஹம்பிலேருந்து பிறந்து இங்கே வராரு. இங்கே வரும்போது அவரோட தொழிலே என்னென்னா பட்டாடை நெய்து கொடுக்கறது தான் அவரோட தொழில். அனைத்து பக்தர்களுக்கும் பட்டாடை நெய்து கொடுக்கறது தான் அவரோட தொழில். அப்படி வரும்போது அவரும் சோழ மன்னனும் ஒரு சிவராத்திரி அன்னைக்கு இங்கே வராங்க. இங்கே வரும்போது அப்போ வந்து இரவு நேரம் ஆயிடுது. அப்போ வந்து சுவாமி சுயம்பு மூர்த்தியாக சிவலிங்கமும் ஒரு வில்வ மரம் மட்டும் இருக்குது. அவங்க ரெண்டு பேரையும் ஒரு புலி ஒன்று துரத்த ஆரம்பிச்சிருது. அந்த புலிக்கு பயந்து அவங்க ரெண்டு பேரும் அந்த வில்வ மரத்து மேலே ஏறிடுறாங்க. இரவு ஃபுல்லாக வில்வ கிளைகளை உடச்சி உடச்சி அந்த புலியை துரத்திருக்காங்க. அது புலி மேலே படவே இல்லை. 4 காலமும் இறைவனுக்கு வந்து அர்ச்சனை ஆயிருக்கு. அர்ச்சனை ஆனவனை பகவான் நினைக்கிறார், இவன் தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டான், இவனை காப்பாற்றணும். அதான் பகவானோட கிருபங்கிறது. தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிற அந்த ஒரு நற்காரியத்துக்காக பகவான் வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு. அப்போ பகவான் வந்து வேட ரூபம் எடுக்கிறாரு. எப்படி அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுத்தாரோ அதே போல வேட ரூபம் எடுக்கிறாரு. கிராதமூர்த்தியா வேட வடிவம் எடுத்து இந்த புலியை சம்காரம் பண்றாரு. அது அந்த ஸ்தலத்தோட உற்சவர் வந்து புலி சம்கார மூர்த்தி. எப்படி திருக்கடையூர்ல காலசம்கார மூர்த்தியோ, செம்பனார் கோயில் பரசலூர்ல வந்து இந்த சம்காரமூர்த்தியோ அதே போல இங்க வந்து புலி சம்காரமூர்த்தியா பகவான் வந்து காட்சி கொடுக்குறாரு. இந்த சிவராத்திரி அன்னைக்கு அந்த மாசி மாச மகோற்சவம் நடந்து, முன்னொரு காலத்துல மாசி மாச மகோற்சவம் நடந்து இந்த சிவராத்திரி 4ஆம் காலத்துல இந்த புலி சம்காரம் நடக்கிறதா ஐதீகம். இப்போ ஒரு பல வருஷமா அது நின்று போயிருக்கு. கூடிய விரைவில் அது நடக்குங்கிறது என்னோட நம்பிக்கை.
மீண்டும் ஓர் அற்புதமான தலத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் itamilthaai.